ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதா டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைய தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியில் நமது தியானத்திற்கென கொடுக்கப்பட்டிருக்கிற திருப்பாடலானது திருப்பாடல் எண் பதினெட்டு. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் ஐம்பது வசனங்களை கொண்ட ஒரு நீண்ட திருப்பாடலாக இருப்பதை நாம் காண முடிகின்றது. இந்த திருப்பாடலுடைய ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், வரலாற்று நூல்களில் இடம்பெற்றிருக்கிற திருப்பாடல் இந்த திருப்பாடல். நாம் வாசிக்கிறோம் திருவிவிலியத்தின் வரலாற்று நூல்களில் ஒன்றான இரண்டு சாமுவேல் புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் இந்த திருப்பாடலை நாம் காண முடிகின்றது. பிரியமானவர்களே, தாவீது அரசர் இந்த திருப்பாடலை எழுதினார் என்று சொல்லி விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இவர் தன்னுடைய வாழ்க்கையை யோசித்து பார்த்து இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லுவதாக, இறைவனை புகழ்வதாக, அவர் கொடுத்த பாதுகாப்பிற்கு நன்றி சொல்வதாக இந்த திருப்பாடல் அமைந்திருப்பதை நாம் காண முடிகின்றது. பிரியமானவர்களே, இந்த திருப்பாடலுடைய முதல் வசனமானது என் ஆற்றலாகிய ஆண்டவரே உம்மிடம் நான் அன்பு கூறுகிறேன் என தொடங்குகின்றது. இந்த ஆற்றல் என்ற இந்த வார்த்தையானது விடுதலை பயண மரபில் இறைவனுக்கு மட்டும் உரித்தான ஒரு வார்த்தையாக நாம் பார்க்க முடிகின்றது. இந்த அன்பு என்கிற வார்த்தை, இந்த திருப்பாடலில் பயன்படுத்தி இருக்கிற இந்த அன்பு என்கிற வார்த்தை எபிரேய மொழியில் குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கிற அன்பை சுட்டி காட்டுகிற ஒரு வார்த்தை. ஒரு தாய் தன் பிள்ளையை அன்பு செய்வது போல, ஒரு தந்தை தன்னுடைய மகனையோ மகளையோ அன்பு செய்வது போல, அப்படிப்பட்ட ஒரு அன்பை வெளிப்படுத்துவதாக இந்த வார்த்தை இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தாவீது அரசர் இறைவன் செய்த நன்மைகளை எல்லாம் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி சொல்லுகிறார். இஸ்ராயேல் ஒரு சிற்றினமாக இருந்ததை இறைவன் தெரிந்தெடுத்து ஒரு பேரினமாக மாற்றுகிறார். தோல்விகளை சந்தித்து கொண்டிருந்த அந்த யூத மக்களுக்கு தாவீது அரசரின் காலத்தில் பல வெற்றிகளை கொடுத்து எல்லாரும் கண்முன்களையும் உயர்த்தி வைக்கிறார். எனவே தாவீது அரசர் ஆண்டவருக்கு நன்றி சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது தொடர்ந்து பாடுகிறார், ஆண்டவரே என் கற்பாறை, என் கோட்டை, என் மீட்பர், என் இறைவன், நான் புகலிடம் தேடும் மலை அவரே, என் கேடயம், எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை, என் அரண். ஏறக்குறைய ஏழு வார்த்தைகளை தாவீது அரசர் இங்கு பயன்படுத்துகிறார். இந்த வார்த்தைகள் எல்லாம் போர்க்காலங்களில் பயன்படுத்துகிற வார்த்தை, படைக்கலன்களில் பயன்படுத்துகிற வார்த்தை. ஆண்டவர்தான் நிலையான பாதுகாப்பை தர முடியும், அவர்தான் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறார் என்பதை சுட்டி காட்டுவதாக இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. உறுதியான தகர்க்க முடியாத பாதுகாப்பு என்பது இறைவனிடம் மட்டுமே உள்ளது என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதே போல அடுத்த வார்த்தை நாம் வாசிக்கிறோம், போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன், என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன். போற்றுதற்குரிய இறைவன் என்கிற அந்த வார்த்தையானது இஸ்ராயேல் மக்களுக்கும் இறைவனுக்கும் இடையே இருந்த அந்த உடன்படிக்கையை சுட்டி காட்டுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இறைவன் நான் உங்கள் தந்தையாக இருப்பேன், நீங்கள் என் மக்களாக இருப்பீர்கள் என்று சொல்லி உடன்படிக்கையை செய்து கொண்டார் இஸ்ராயேல் மக்களோடு. அந்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிற ஒரு வார்த்தையாக அவர் அந்த உடன்படிக்கையினால் அவரை போற்றுவதற்குரிய அவர் இறைவனாக இருக்கிறார் என்று தாவீதரசர் பாடுகிறார். ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார், என் கற்பாறையாம் அவர் போற்ற பெறுவாராக, என் மீட்பராம் கடவுள் மாட்சியுறுவாராக. ஆண்டவர் உண்மையாகவே வாழுகிறார். நம்முடைய இறைவன் வாழுகின்ற இறைவன். அவர் வேற்று தெய்வங்களைப் போல அவர் வெறும் சிலை அல்ல. சிலைகளுக்கு கண்கள் உண்டு, ஆனால் அவை பார்ப்பதில்லை. அவைகளுக்கு காதுகள் உண்டு, ஆனால் அவை கேட்பதில்லை. அவைகளுக்கு கைகள் உண்டு, எந்த ஆற்றலும் அவைகளுக்கு இல்லை. ஆனால் நம்முடைய இறைவன் வாழுகிற இறைவன், ஒவ்வொரு நாளும் நம்மை மீட்டு காப்பாற்றி வழிநடத்துகிற இறைவன். அதைத்தான் நம்ம வரலாற்றில் பார்க்கிறோம். மோசேவின் காலத்தில் எகிப்திலிருந்த இஸ்ராயேல் மக்களை வல்லமையாக ஆண்டவர் மீட்டு வழிநடத்துகிறார். ஆண்டவர் வாழுகிற கடவுள், நம்மை மீட்கிற கடவுளாக இருக்கிறார் என்பதை தாவீது நமக்கு சுட்டி காட்டுகிறார். இந்த திருப்பாடலுடைய இறுதி வார்த்தையில் நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம். தாம் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றியை அளிப்பவர் அவர். தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர்தம் வழிமரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவரும் அவரே. இந்த இறை வார்த்தையானது ஒரு உடன்படிக்கையை சுட்டி காட்டுகிறது. தாவீதுக்கும் அவரது வழிமரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவர் அவரே. இந்த வார்த்தை ஆண்டவர் இயேசுவையும் சுட்டி காட்டுவதாக அமைந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசு பிற்காலத்தில் தாவீதின் மரபில் வரப்போகிறார், அவர் எல்லா மெஸ்ஸியாவாக இருக்க போகிறார் என்பதையும் இந்த வார்த்தை முன்னடையாளமாக இந்த வார்த்தை இருக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுத்த அதே வாக்குறுதியை நிறைவேற்றினார். ஆண்டவர் இயேசு பிறப்பின் வழியாக தாவீதுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை இறைவன் நிறைவேற்றுகிறதை நாம் வரலாற்றில் பின்னால் வாசிக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் வழியாக நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ துன்பங்களை நாம் சந்தித்த நாட்கள் உண்டு, போராட்டங்களை சந்தித்த நாட்கள் உண்டு. இறைவன் நம்மை கரம் பிடித்து அந்த சூழல்கள் எல்லாம் வழிநடத்தி இருக்கிறார். எனவே அதற்கெல்லாம் நினைத்து பார்த்து நாம் நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாவது, இத்தனை நாள் பாதுகாத்த இறைவன் இனி வருகிற நாட்களில் நாம் சந்திக்கிற போராட்டங்களிலும் நமக்கு உடனிருந்து நம்மை பாதுகாப்பார் என்ற ஆழமான நம்பிக்கை நமக்கு வேண்டும். மூன்றாவது, இந்த உடன்படிக்கையின் உறவு. ஆண்டவர் நம்முடைய தந்தை, நாம் அவருடைய பிள்ளைகள் என்ற அந்த உடன்படிக்கையின் உறவில் நாம் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும். நான்காவது, இறைவன் நமக்கென வைத்திருக்கிற வாக்குறுதிகளில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நிச்சயமாக அந்த வாக்குறுதிகளை இறைவன் நிறைவேற்றுவார் என்ற ஆழமான நம்பிக்கை நமக்கு தேவைப்படுகின்றது. ஜெபிப்போமாக.
தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த நாட்களில் எங்கள் போராட்டங்களில் எங்களோடு இருந்து எங்களுக்கு துணை செய்து எங்களை மீட்டு பாதுகாத்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்வின் போராட்டங்களில் உம் மீது இருக்கிற நம்பிக்கையை இழந்து விடாமல், நீதான் எங்கள் கோட்டை, நீதான் எங்கள் அரண், நீதான் எங்கள் பாதுகாப்பு என்பதை உணர்ந்து உம்முடைய பாதுகாப்பில் என்றும் மகிழக்கூடிய அந்த மனதை தந்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.